Hi viewers, welcome to Namathu illam. இந்த மூன்று காரியங்களை நீங்கள் செய்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலனும் புண்ணியமும் கிடைக்கும். நீங்களும் உங்கள் அடுத்த தலைமுறைகளும் எந்த குறையின்றி நிறைவாக வாழலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். யாகங்களிலேயே முதன்மையானது இந்த அஸ்வமேத யாகம். இதை செய்தால் பல்வேறு நன்மைகள் வந்து ஏற்படும், பல கோடி நன்மைகள் வந்து ஏற்படும். அந்த காலத்தில் அரசர்கள்லாம் இதை வந்து செய்வாங்க. நம்ம வந்து இப்பொழுது அதையெல்லாம் செய்ய முடியாது. ஆனால் இதற்கு நிகரான இந்த மூன்று காரியங்களை நீங்கள் செய்தாலே போதும், நீங்களும் உங்கள் அடுத்த அடுத்த தலைமுறைகளும் எந்த குறையுமின்றி சகல சௌபாக்கியத்தோடு நிறைவான வாழ்க்கை வாழலாம். நீங்கள் இந்த பிறவியில் செய்யக்கூடிய இந்த புண்ணிய காரியங்கள் அடுத்த பல தலைமுறைகளுக்கும் அந்த புண்ணியமும் அந்த பலன்களும் கண்டிப்பாக உங்களால் கொடுக்க முடியும். அதனால் அந்த மூன்று காரியங்கள் என்ன அப்படின்றத இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புராணங்களிலும் சரி சாஸ்திரங்களிலும் சரி பல்வேறு நன்மைகளை கொடுப்பதற்கு, அந்த பல சக்திகளை கொடுப்பதற்கு அவங்களாம் வந்து இந்த யாகம் செய்து தான் அந்த சக்திகளையும் அந்த வரங்களையும் வந்து பெறுவார்கள். அந்த அளவிற்கு இந்த யாகம் அப்படின்றது அந்த மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதிலேயுமே இந்த அஸ்வமேத யாகம் அப்படின்றது யாகங்களுக்கெல்லாம் முதன்மையானது. இந்த யாகத்தை செய்தால் அவ்வளவு நன்மைகள் வந்து அவர்களுக்கு வந்து வந்து சேரும். அது மட்டும் கிடையாது, இந்த அஸ்வமேதம் யாகம் செய்வது அப்படின்றது ரொம்பவே கடினமானது. அப்பேற்பட்ட இந்த அஸ்வமேத யாகம் செய்த பலனையும் புண்ணியத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மூன்று காரியங்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூன்று நல்ல காரியங்களை நீங்கள் செய்தாலே போதும், அந்த கடினமான அஸ்வமேத யாகம் செய்த அந்த பலனும் புண்ணியமும் உங்களுக்கு மட்டும் கிடைக்காது, உங்களுக்கு அப்புறம் வரக்கூடிய பல தலைமுறைகளுக்கும் அடுத்த சந்ததியினருக்கும் அந்த புண்ணியமும் அந்த பலன்களும் கண்டிப்பாக கிடைக்கும். அது என்ன காரியங்கள் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். முதல் காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ஆதரவற்றோர்கள் வந்து மரணப்படுக்கையில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு உதவி செய்வது. அவர்கள் மரணத்திற்கு அப்புறமா அவங்க அந்த தகனம் செய்வதற்கு நீங்கள் வந்து உதவி செய்ய வேண்டும். இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். நம்ம வாழும் பொழுதே வழி இல்லாதவர்களுக்கு உதவி செய்வது அவ்வளோ ஒரு புண்ணியத்தை ஏற்படுத்தும். வாழ்ந்து முடித்த அந்த மரணித்த உடலுக்கு நம்ம செய்யக்கூடிய அந்த ஒரு உதவி அப்படின்றது அந்த ஆத்மா வந்து உங்களை மனமாற வாழ்த்துவதற்கு இது கண்டிப்பாக உதவி செய்யும். அதனால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயோ இல்லை வேறு எங்காவதோ அநாத ஆசிரமத்திலேயோ ஏதாவது அந்த மரணம் நிகழ்ந்து விட்டால் கண்டிப்பாக அங்கு வந்து நீங்கள் அதற்கு வந்து அந்த அடக்கம் செய்வதற்கு உரிய அந்த உதவியை நீங்கள் செய்யுங்க. அது உங்களது அந்த நீங்களே போய் நின்று எடுத்து செய்யும் ஒரு காரியமும் மிகவும் புனிதமானது. அல்லது அதற்கு தேவையான அந்த பணத்தையோ வேறு ஏதாவது ஒரு உதவியோ நீங்கள் செய்வது அப்படின்றது மிகப்பெரிய புண்ணியத்தை உங்களுக்கும் உங்கள் தலைமுறைக்கும் கொடுக்கும். அதற்காக நாம் வந்து அதெல்லாம் தேடி போக முடியாது. நம்ம கண்ணு எதிர்க்கவே நிறைய பேர் வந்து கஷ்டப்படுற குடும்பங்கள், ஏழை எளியவர்கள், ரோட்டோரமாக படுத்திருக்கக்கூடிய, ரோட்டோரமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த குடும்பங்கள்லாம் நிறைய இருக்குது. அப்பொழுது அவங்க வீட்டில் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது நீங்கள் வந்து இந்த உதவியை வந்து செய்யலாம். வாய்ப்பு கிடைக்கும் போது செய்ய தவறாதீர்கள். அந்த இருக்கும் பொழுதே கஷ்டப்பட்டு நொந்து போய் உயிரை விட்ட அந்த ஆன்மா இறந்த பிறகு அதற்கு நம்ம செய்யக்கூடிய இந்த உதவி அந்த ஆன்மாவை மிகவும் சந்தோஷப்படுத்தும். அந்த ஆன்மா கண்ணீரோடு உங்களை வாழ்த்தக்கூடிய அந்த வாழ்த்தும் ஒரு சின்ன அந்த ஒரு ஆசீர்வாதமும் உங்களுக்கு பெரிய அளவில் பலனையும் புண்ணியத்தையும் கொடுக்கும். அந்த அஸ்வமேத யாகம் செய்த புண்ணியத்தையும் கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்களில் கிராமத்துல எல்லாம் நிறைய கோவில்கள் பாரம்பரியமாக அந்த சின்ன சின்ன கோவில்கள் வந்து நிறைய இருக்கும். வாழ்ந்து மறைந்தவர்கள் கூட அந்த சாமியாக அந்த ஊரில் வந்து இருப்பாங்க. ஆனால் அதை வந்து அடுத்தடுத்து பராமரிக்கப்படாமல் அது வந்து பூஜை கூட செய்யாமல், விளக்கேற்றாமல், ஒரு நல்ல நாள் பெரிய நாளுக்கு கூட தீபம் ஏற்றாமல் அப்படியே யாரும் கவனிக்காமல் விட்டுருப்பாங்க. அந்த மாதிரியான கோவில்களுக்கு நீங்கள் வந்து புனரமைக்கும் பணியை வந்து நீங்கள் செய்யலாம். உங்களால் முடிந்த அந்த சின்ன ஒரு உதவியை செய்யுங்க. ஒரு ஆளை போட்டு நீங்கள் அந்த கோவிலுக்கு வந்து தினமுமே ஏதாவது பூஜை நடத்துகிற மாதிரி ஒரு ஒரு தீபம் ஏற்றி வழிபடுகின்ற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பேர் ஆனந்தத்தை கண்டிப்பாக கொடுக்கும். பெரிய ஒரு சந்தோஷத்தை உங்களுக்கு வந்து கொடுக்கும். சின்ன சின்ன கோவில்கள் நிறைய இருக்குது. அதனால் இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்க. அதே மாதிரி அந்த பழங்கால கோயில்கள், பழமையடைந்த கோவில்களும் வந்து நிறைய வந்து இடிந்து போய் அங்கும் வந்து பூஜையெல்லாம் செய்யாமல் நல்ல ஒரு சக்தி வாய்ந்த தெய்வங்கள்லாம் இருக்கும் அந்த கோவிலில். ஆனால் வந்து பூஜை நடக்காது. அந்த மாதிரி நிறைய கோவில்கள் நம்ம ஊர்களில் இருக்குது. அதை வந்து தேடி பிடித்து நீங்கள் ஒரு பத்து பேரை சேர்த்துக்கிட்டு அந்த பெரிய கோவில்களுக்கு, பழங்கால கோவில்களுக்கு நீங்கள் வந்து உங்களால் முடிந்த உதவியை வந்து செய்யுங்க. அங்கும் வந்து அந்த துப்புரவு செய்து அந்த சிதிலமடைந்த கோவில்களை வந்து புதுப்பித்து நீங்கள் தினமுமே அதில் வந்து ஒரு விளக்கேற்றி ஒரு பூஜை செய்யக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் கொண்டு வந்து பாருங்கள். நிச்சயமாக அந்த தெய்வம் வந்து உங்களை உயரத்தில் அமர்த்தி வைக்கும். நம்ம பேரை சொல்லி ஒரு தெய்வத்திற்கு வந்து பூஜையே நடக்காத ஒரு தெய்வ சந்நிதியில் வந்து தீபம் எரிகிறது அப்படின்னா அந்த ஒரு ஒளியானது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். அந்த தெய்வங்களின் அருளும் அனுகிரகமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் அடுத்து வரக்கூடிய அந்த சந்ததியினருக்கும் பெரிய புண்ணியத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரியான கோவில்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. முதலே நம்ம பெருசாக லட்சக்கணக்கில் போட்டு செய்யணுன்றது கிடையாது. முதல்ல சுத்தப்படுத்தி ஒரு தீப வழிபாடு தினமும் நடக்க நடப்பதற்கு நீங்கள் வந்து உதவி செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து உங்களால் முடிந்த உதவியை வந்து செய்யலாம்.
அது மட்டும் அல்லாமல் அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்யும் பணியையும் நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து இன்னுமே பல மடங்கு புண்ணியத்தை உங்களுக்கு வந்து கொடுக்கும். உங்களுக்கு அந்த அஸ்வமேத யாகம் செய்த பலன்கள் பூரணமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் உங்களால் முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி கோவில்களுக்கு உதவி செய்யுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லோருக்கும் தெரிந்ததான் தானம் செய்வது. வறுமையில் உண்மையிலேயே வறுமையில் இருப்பவர்கள், உண்மையிலேயே கஷ்டப்படுபவர்களுக்கு அவங்க கூட போய் அவங்களுக்கு என்ன இருந்தால் அவங்க சந்தோஷப்படுவாங்க, அவங்களுடைய வாழ்க்கைக்கு இப்போதைக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்கள் வந்து போய் கேட்டு அருகில் இருந்து அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒரு வீடு வாசல் இல்லாமல் ரோட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க தங்குவதற்கு ஏதாவது ஒரு இடத்தை நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஒரு ஆசிரமமோ ஏதாவது ஒரு வழியை வந்து நீங்கள் காண்பிக்கலாம். உங்கள் மூலம் அவங்க வந்து ஒரு திருப்தி அடைகிறாங்க, ஒரு சந்தோஷப்படுறாங்க அப்படின்னா நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு அந்த பல ஜென்மத்திற்கு புண்ணியத்தை கொடுக்கும். ஏன்னா ஏழையின் சிரிப்பில் இறைவனை பார்க்கலாம் அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இறைவனின் துணை கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் இருக்கும். அவங்களுக்கு போய் நம்ம உதவி செய்வதன் மூலம் அந்த இறைவனின் அருள் கடாட்சம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்கும். அதனால் நீங்கள் இந்த சாப்பாடு வாங்கி கொடுக்கறது இதெல்லாம் வந்து அந்த ஒரு வேளை தான் அவங்க சந்தோஷப்படுவாங்க. அவங்க வந்து கொஞ்ச நாள் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பதற்கு, நிரந்தரமாக சந்தோஷமாக இருப்பதற்கு அவங்க வறுமையை ஒழித்து அவங்க வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு உதவி, ஒரு வேலையை வாங்கி கொடுக்கலாம். அல்லது அவங்களுக்கு ஒரு சிறு தொழில் ஏதாவது சின்னதாக ஒரு பிளாட்பாரத்தில் ஒரு கடையை போட்டு ஏதாவது அவங்க வருமானத்திற்கு வழி செய்யுங்க. நோய் நொடியில் இருந்தாங்கன்னா அந்த வைத்தியத்திற்கு ஏதாவது ஒரு தொண்டு நிறுவனம் மூலம் நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு பெரிய உதவி வந்து அவங்களுக்கு செஞ்சீங்க அப்படின்னா அவங்க சாகுற வரைக்கும் அதை வந்து உங்களையும் மறக்க மாட்டாங்க, அந்த உதவியையும் மறக்க மாட்டாங்க. எப்பொழுதும் அந்த உதவி அவங்க மனதிற்குள் இருந்து உங்களை வாழ்த்தி கொண்டே இருப்பார்கள். இந்த மாதிரி செய்வதும் அந்த அஸ்வமேத யாகம் செய்த பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் இந்த மூன்று காரியங்களை நீங்கள் வந்து உங்களால் முடிந்த அளவுக்கு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நாலு பேரை துணைக்கி வச்சுட்டு நீங்கள் செய்யுங்க. எல்லாருக்குமே சமமாக அந்த பலன்களும் புண்ணியமும் கிடைக்கும். உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய பல தலைமுறைகளுக்கும் அந்த பலனும் புண்ணியமும் போய் சேரும். அதனால் நம்ம இருக்கும்போதே நம்ம அடுத்த தலைமுறைகளுக்கும் நம்ம புண்ணியத்தை சேர்க்குறோம் அப்படின்னா அது மிகப்பெரிய காரியம். அதனால் இந்த மூன்று காரியங்களை உங்களால் முடிந்த பொழுது நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.